ரேஷன் கடைகளில் எடை குறைவா பொருட்கள்லாம் போடுறாங்களா? கவலையப்படாதீங்க, இனி தப்பிக்கவே முடியாது. எப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன், கடைசி வரைக்கும் பாருங்க. ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் POS எனப்படக்கூடிய விற்பனை முனைய கருவிகளில் கார்டுதாரரின் விரல் பதிவு செய்யப்பட்டு வழங்கப்படுது. இப்படி இருக்கும்போது பல கடைகளில் பொருட்கள் எடை குறைவா வழங்கப்படுதுன்னு புகார்கள் வந்துட்டு தான் இருக்கு. இதை தடுக்க ரேஷன் கடைகளில் உள்ள மின்னணு எடை தராசானது ப்ளூடூத், வைஃபை அல்லது USB cable மூலமா பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியுடன் இணைக்கப்பட்டு ரேஷன் கடைகளில் பயன்படுத்தும் வகையில இந்த தராசுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. உணவுப் பொருட்கள் மற்றும் அவற்றின் எடை போன்ற தகவல்கள் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியில் பதிவும் செய்யப்படுது. இந்த புதிய எலக்ட்ரிக் தராசுல வைக்கப்படக்கூடிய பொருளின் எடை தானியங்கி தொழில்நுட்பம் மூலமா POS கருவிக்கு அனுப்பப்பட்டு பதிவு செய்யப்படும். POS கருவியின் மென்பொருள் மேம்படுத்தப்பட்டு விற்பனையாளரால பொருட்கள் எடையை சுயமா உள்ளீடு செய்ய முடியாதுன்னு சொல்லப்படுது. இனி விற்பனையாளர்கள் POS கருவியில அரிசி, துவரம்பருப்பு போன்ற உணவுப் பொருட்களின் பெயரை பதிவு செய்தாலே தராசில் வைக்கப்படக்கூடிய பொருட்களின் எடை தானாகவே POS கருவியில பதிவு செய்யப்பட்டு ரசீது கார்டுதாரருக்கு வழங்கப்படவும் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நீங்க வாங்கக்கூடிய பொருட்களின் எடை எவ்வளவு இருக்குன்னு அந்த ரசீதில் தெளிவா பிரிண்ட் ஆகி வரவும் போகுது. இந்த திட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 2-3 கடைகளில் சோதனை ரீதியா செயல்படுத்தப்பட்டு வருது. விரைவில் எல்லா ரேஷன் கடைகளிலும் இந்த திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும்னு சொல்லப்படுது.